இப்போது சோசியல் மீடியாக்களில் சில பதிவுகளை பார்க்க முடியுது. அதாவது தளபதி வந்து துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்கிறாராம். ஆண்டவர் வந்து இனி இந்த கூட்டத்தை நீங்கள் தான் வழி நடத்தணும் சிம்பு அப்படின்னு சொல்கிறாராம். ஆனால் தலைவர் வந்து இது coolie பவர் ஹவுஸு, என்னைக்கும் குறையாது மவுசு அப்படின்னு பாட்டு போடுறாராம். அதாவது vijay கமல்லாம் அடுத்தவங்களுக்கு வழிவிட்டு அடுத்தவங்களை வந்து தூக்கி விடுறாங்களாம். ஆனால் தலைவர் மட்டும் இன்னும் அதே மாதிரி தான் அவர் புகழையே பாடிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய பதிவுகளை சோசியல் மீடியாக்களில் போட்டுட்ருக்காங்க. அதாவது அவங்க அவங்களுக்கு தகுந்ததை மட்டும் எடுத்துக்குவாங்க போல். கமலையா என்னமோ இப்போ வரையும் அவர் புகழ் பாட பாடல்கள் எதுவும் வைக்காத மாதிரியே பேசுகிறாங்க. விக்ரம் படத்தில் நாயகன் மீண்டும் வரார் எட்டு திக்கும் பயந்தானே அப்படின்னு ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க. அது என்ன பாட்டு? கமலையா புகழ் பாடுற பாட்டு தானே. சரி, விக்ரமை கூட விட்டுருங்க, இந்த படத்துலேயே தக் லைஃப்லேயே விண்வெளி நாயகா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் போல். அப்போது அது என்ன பாட்டு? கமலையா புகழ் பாடுற பாட்டு கிடையாதா? எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ யாரோ அவங்களோட புகழ் பாடுற மாதிரி தான் படம் பாட்டு எல்லாமே இருக்கும். ஏன்னா அவங்க தான் ஹீரோ. இது கூட தெரியாமல் தலைவர் மட்டும்தான் அப்படி பாட்டு வைக்கிறாரு, மற்றவங்கெல்லாம் மற்றவங்கள தூக்கி விட்றாங்க அப்படிங்கிறாங்க. சரி, நான் ஒன்று கேட்குறேன். coolie படத்தில் சத்யராஜ் நடிக்கிறார். சத்யராஜ் வந்து ஏகப்பட்ட இடங்களில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கார். எத்தனையோ அரசியல் மேடைகளில் தலைவரை மறைமுகமாகவும் சில இடங்களில் நேரடியாகவுமே தாக்கி பேசியிருக்காரு. அப்படி இருந்தும் கூட தலைவர் ஏன் சத்யராஜை அதில் நடிக்க வைக்கணும்? தலைவர் நினச்சிருந்தாருன்னா அவர் வேணாம் வேற ஆளை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தலைவர் வந்து அவர் நடிக்கிறதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் அவரை வந்து நடிக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. மனோரமாலாம் தலைவரை வந்து ஏகப்பட்ட விமர்சனம் பண்ணும்போது அவருக்கு வந்து அருணாச்சலம் படத்தில் வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேரை நிஜத்திலேயே தூக்கி விடுறவர் தான் தலைவர். சும்மா டைலாக் மூலமாக நீங்கள் துப்பாக்கியை பிடிங்க, நீங்கள் அதை வச்சுக்கோங்க, நீங்கள் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நிஜ வாழ்க்கையிலேயே ஏகப்பட்ட நடிகர்கள், அதாவது அவருக்கு விரோதியாக இருந்த நடிகர்களை கூட அவர் வந்து தூக்கி விட்டுருக்காரு. அதுதான் தலைவரோட குணம். அதை தான் இன்று வரையும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது தெரியாமல் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் வந்து தலைவரை வசைபாடிட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லணுன்னா, முதல்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற வரலாறை தெரிஞ்சுட்டு வந்து சோசியல் மீடியாக்களில் பேசுங்க. சும்மா எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னு பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து பேசி அசிங்கப்பட்டுட்டு இருக்காதிங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்?